அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. கடந்த வாரம் முழுவதும் என்னால் அனுதின வேத வாசிப்பை செய்ய முடியாமல் போயிற்று, ஒரு சில காரணங்கள் நிமித்தமாக. இந்த வாரம் மறுபடியுமாக தொடர்ந்து செய்வதற்கு தேவன் கிருபையும் ஆசீர்வாதத்தையும் காட்டியிருப்பதற்காக கடவுளுக்கு நான் நாளும் நன்றியுள்ளவனாக இருக்க விரும்புகிறேன். தொடர்ந்து நாம் இந்த வாரம் தொடங்கி மறுபடியுமாக வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி. தேவனுடைய கிருபையினால் மறுபடியுமாக ஒரு ஆசீர்வாதமான நாளை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக நன்றி. அனுதினமும் உம்முடைய பாதப்படியில் ஆண்டவரே, எங்களுடைய நாட்களை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக வேதத்தை வாசித்து தியானித்து ஜெபத்தோடு துவங்குவது எவ்வளவு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்க்கையில தருகிறது. அதை நாங்கள் ஒரு நாளும் கைவிடாதபடி தேவனுக்கென்று சாட்சியாக செய்ய ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் படிக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் வழியாகவே கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 2 நாளாகமம் 4வது அதிகாரம் 1-22 வரை வாசிக்கப் போகிறோம். 2 நாளாகமம் 4வது அதிகாரம் 1-22 வரை. அன்றியும் 20 முழ நீளமும் 20 முழ அகலமும் 10 முழ உயரமுமான வெண்கல பலிபீடத்தை பண்ணினான். வெண்கல கடல் தொட்டியையும் வார்ப்பித்தான். சக்கரகரமான அதனுடைய ஒரு விளிம்பின் தொடங்கி மறு விளிம்பு மட்டும் 10 முழ அகலமும் 5 முழ உயரமும் சுற்றளவு 30 முழ நூலளவுமாயிருந்தது. அதன் கீழ்ப்புறமாய் ரிஷபங்களின் உருவங்கள் ஒவ்வொரு முழத்திற்கு 10 உருவாக அந்த கடல் தொட்டியின் சக்கரத்தில் இருந்தது. தொட்டியோடு ஒன்றாய் வார்க்கப்பட்ட அந்த ரிஷபங்களின் 2 வரிசைகள் இருந்தது. அது 12 ரிஷபங்களின் மேல் நின்றது. இவைகளில் 3 வடக்கேயும் 3 தெற்கேயும் 3 மேற்கேயும் 3 கிழக்கேயும் நோக்கி இருந்தன. கடல் தொட்டி அவைகளின் மேல் உயர இருந்தது. அவைகளின் பின்பக்கமெல்லாம் உட்புறமாய் இருந்தது. அதன் கனம் 4 விரற்கடையும் அதன் விளிம்பு பானபாத்திரத்தின் விளிம்பு போலவும் லில்லி புஷ்பம் போலவும் இருந்தது. அது 3000 குடம் தண்ணீர் பிடிக்கத்தக்கதாய் இருந்தது. கழுவுகிறதற்கு 10 கொப்பரைகளையும் உண்டாக்கி 5 வலது புறத்திலும் 5 இடது புறத்திலும் 5 வைத்தான். சர்வாங்க தகனமாகிறவைகளை அவைகளில் அலசுவார்கள். கடல் தொட்டியோ ஆசாரியர்கள் தங்களை சுத்தம் பண்ணி கொள்ளுகிறதற்கு இருந்தது. 10 பொன் விளக்கு தண்டுகளையும் அவைகளுடைய பிரமாணத்தின்படி செய்வித்து அவைகளை தேவாலயத்தில் வலது புறத்திலே 5 5 இடது புறத்தில் 5 வைத்தான். 10 மேஜைகளையும் செய்து அவைகளை தேவாலயத்தில் வலது புறத்தில் 5 இடது புறத்தில் 5 வைத்து 100 பொன் கலகங்களையும் பண்ணினான். மேலும் ஆசாரியன் பிரகாரத்தையும் பெரிய பிரகாரத்தையும் பிரகாரத்தின் வாசல்களையும் உண்டாக்கி அவைகளின் கதவுகளை வெண்கலத்தால் மூடினான். கடல் தொட்டியை கீழ்த்திசையான வலது புறத்திலே தெற்கு முகமாக வைத்தான். ஈராம் செப்பு சட்டிகளையும் சாம்பல் எடுக்கிற கரண்டிகளையும் கலகங்களையும் செய்தான். இவ்விதமாய் ஈராம் கர்த்தருடைய ஆலயத்திற்காக ராஜாவாகிய சாலொமோனுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்து முடித்தான். அவைகளில் என்னவெனில் 2 தூண்களும் 2 தூண்களுடைய முனையின் மேல் இருக்கிற கும்பங்களும் குமிழ்களும் தூண்களுடைய முனையின் மேல் இருக்கிற குமிழ்களுக்கான 2 கும்பங்களை மூடுகிறதற்கு 2 வலை பின்னல்களும் தூண்களின் மேலுள்ள குமிழ்களான 2 கும்பங்களை மூடுகிறதற்கு ஒவ்வொரு வலைப்பின்னலின் 2 வரிசை மாதுள பழங்களாக 2 வலைப்பின்னலிலும் இருக்கிற 400 மாதுள பழங்களுமே. ஆதாரங்களையும் ஆதாரங்களின் மேலிருக்கும் கொப்பரைகளையும் ஒரு கடல் தொட்டியும் அதன் கீழிருக்கும் 12 ரிஷபங்களையும் செப்பு சட்டிகளையும் சாம்பல் கரண்டிகளையும் முள் துறடுகள் முதலான பனிமுட்டுகளையும் ஈராம் அபி ராஜாவாகிய சாலொமோனுக்கு கர்த்தரின் ஆலயத்திற்காக சுத்தமான வெண்கலத்தால் பண்ணினான். யோர்தானுக்கு அடுத்த சமனான பூமியில் சுக்கோத்திற்கும் சரேத்தாவுக்கும் நடுவே களிமண் தரையிலே ராஜா அவைகளை வார்ப்பித்தான். இந்த பணிமுட்டுகள் எல்லாம் சாலமோன் வெகு ஏராளமாய் உண்டு பண்ணினான். வெண்கலத்தின் நிறை தொகை அடங்காததாய் இருந்தது. தேவனுடைய ஆலயத்திற்கு வேண்டிய சகல பணிமுட்டுகளையும் பொன் பீடத்தையும் சமூகத்தப்பங்களையும் வைக்கும் மேஜையையும் முறையின்படியே சந்நிதிக்கு முன்பாக விளக்கு கொளுத்துகிறதற்கு பசும் பொன் விளக்கு தண்டுகளையும் அவைகளில் விளக்குகளையும் சுத்த தங்கத்தினால் செய்த பூக்களையும் விளக்குகளையும் கத்திரிகளையும் பசும் பொன் கத்திரிகளையும் கலகங்களையும் கலயங்களையும் தூப கலசங்களையும் சாலமோன் பண்ணினான். மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உட்கதவுகளும் ஆலயமாகிய வீட்டின் கதவுகளும் ஆலயத்தின் வாசல் கதவுகளும் எல்லாம் பொன்னாய் இருந்தது. ஆமேன். 2 நாளாகமம் 4. மறுபடியுமாக நாம் எதை குறித்து படிக்கிறோம் என்றால், சாலமோன் கட்டிய அந்த ஆலயத்தில், கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் செய்யப்படக்கூடிய பொருட்களை குறித்து நாம் பார்க்கிறோம். வெண்கல பலிபீடம்.
இந்த வெண்கல பலிபீடம், பலிபீடம் என்ற எபிரேய சொல்லின் பொருள் என்னன்னா கொலை செய்யும் இடம் என்று அர்த்தமா. பலிபீடம் என்ற எபிரேய சொல்லின் பொருள் என்னன்னா, எபிரேய மொழியில பலிபீடம் என்ற இந்த வார்த்தை எப்படி பொருள் கொள்கிறது என்றால் கொலை செய்யும் இடம் என்று. ஏன்னா மக்களுடைய பலிகள், அது சமாதான பலிகள் அல்லது பாவ நிவாரண பலிகள், வருடாந்தத்திற்கு ஒரு முறை செய்யக்கூடிய பலிகள், இப்படியாக காலை மாலை செய்யக்கூடிய எல்லா பலிகளும் அந்த பலிபீடத்தின் மேல் தான் கொல்லப்பட்டது. அதனால்தான் அதுக்கு கொலை செய்யும் இடம் என்று அர்த்தம் கொள்கிறது. இந்த பலிபீடம் மிக பெரியதாக இருந்ததாம். பைபிள் கமெண்ட்ரியில சொல்லப்படுகிறது, இந்த பலிபீடம் மிக பெரிய பலிபீடமாக இருந்தது. கூடாரத்திற்காக, ஆசரிப்பு கூடாரத்திற்காக செய்தார்களே ஒரு பலிபீடம், அதை காட்டிலும் 2 மடங்கு பெரிய பலிபீடம். யாத்திராகமம் 27 நீங்க பார்க்கலாம் அந்த பலிபீடம் எப்படி செய்யப்பட்டது. இந்த சாலமோன் ஆலயத்தில, சாலமோன் கட்டிய இந்த ஆலயத்தில செய்யப்பட்ட பலிபீடம் அதை காட்டிலும் 2 மடங்கு பெரிய பலிபீடம் என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த பலிபீடம் உயரமாக அமைக்கப்பட்டதாம். உயரமாக அமைக்கப்பட்டது எதற்காக என்றால், மக்கள் அனைவரும் தகன பலிகளையும், நான் படிக்கிறேன் கேளுங்க, மக்கள் அனைவரும் தகன பலிகளை பார்த்து தங்களின் பாவங்களை தங்களின் இரட்சகரை நினைவு கூறும்படியாக அதை உயரத்தில் அமைத்தார்கள். அந்த பலிபீடத்தை பார்க்கிறப்பெல்லாம் அவர்கள் தேவனை நினைவு கூற வேண்டும். அந்த பலிகளின் நிமித்தமாக தேவன் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறார், அவர்களை ஆண்டவர் எந்நாளும் கிட்டி சேர்க்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பலிகள் எல்லாம் மேசியாவை குறிக்கிறதை அவர்கள் எந்நாளும் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும், உணர வேண்டும் என்பதற்காக அந்த எல்லாரும் தூரத்திலிருந்து பார்க்கிறப்ப அந்த பலிபீடம் தெரியுமா? ஏன்னா அதுதான் அவர்களை தேவனுக்குள்ளாக இன்னும் கிட்டி சேர செய்தது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இது கழுவுகிற பாத்திரம். இந்த பாத்திரம் எதற்குனா ஆசாரியர்கள் அவர்களை சுத்திகரித்துக் கொள்வதற்காக. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரம் எதுக்குன்னா அந்த பலி செலுத்திய அந்த மிருகங்களை சுத்தப்படுத்துவதற்காக முக்கியமாக ஆசாரியர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டுதான் அந்த வேலையை செய்ய வேண்டும், தேவாலயத்திற்குள் போக வேண்டும் என்று நாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் விளக்கு தூண்கள் வைக்கப்பட்டிருந்தது, மேசைகள் வைக்கப்பட்டிருந்தது. இங்க பாத்தீங்கன்னா 10 விளக்கு தூண்களும் 10 மேசைகளும் இருந்துச்சாம். ஆனா பழைய அந்த ஆசரிப்பு கூடாரத்துல ஒரே ஒரு விளக்கு தூணும் ஒரே ஒரு மேசையும் தான் இருந்தது என்று இங்க சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் ஈராம், இவர் தான் சிறந்த கலைஞர். இந்த அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த வேலைகளை செய்வதற்கு சிறந்த முறையில் இந்த ஈராம் வேலைகளை செய்ததாக பார்க்கிறோம். சோலோமோனுடைய இந்த ஆலயத்தின் கட்டுமான பணியில பாத்திரங்கள் இந்த மாதிரி நிறைய காரியங்களை செய்ததாக நாம் பார்க்கிறோம். முக்கியமாக வெண்கலம் இங்க நிறைய பயன்படுத்துது இந்த கட்டுமான பணிகளுக்கு, உள்ள இருக்கக்கூடிய அந்த பொருட்களை செய்வதற்கு. அந்த காலத்துல இந்த வெண்கலம் அவ்வளவு தூரத்துக்கு நெருக்கப்பட முடியாத அளவுக்கு இருந்ததாக நாம் பார்க்கிறோம். சாலமோனின் வலது கை செய்தது அவருடைய இடது கைக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளவு தூரத்துக்கு கடவுளுக்காக செய்தார் என்று நாம் இங்கு பார்க்கிறோம். இந்த அதிகாரம் நமக்கு சாலமோனின் அந்த ஆலயத்தை சாலமோன் கட்டும் பொழுது தாராளமானதோடு செய்தார், மிகவும் ஆசீர்வாதமாக அதை செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாளையும் இந்த ஆலயத்தை குறித்து நாம் படிப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் கிருபை காட்டும். இயேசுவின் நாமம் இந்நாளும் எங்களுக்குள் மகிமைப்படட்டும். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.